அதே மாதிரி மேல்மருவத்தூர் போகிற எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு வேப்பங்கொல்லையை ஒரு கொத்தை காருக்கு முன்னாடி கட்டி விடணும், பஸ்ஸுக்கு முன்னாடி கட்டிடுச்சுகளே. வரும்போதே தலைக்கு ஆளுக்கு 2 கட்டு வேப்பங்கொலை பூராத்தையும் கட்டிருச்சுக்க. கண்ணாடி தெரியல அவனுக்கு. அவன் கிளீனரு கவக்கம்பை வச்சுக்கிட்டே வேப்பங்கொலையை தூக்கிக்கிட்டே கொஞ்சம் லெஃப்டில் வாங்கனே ரைட்டில் வாங்கனே போயிருக்காங்க. அவன் போகிறது அந்த மிஷையில் இந்த ஓம் சக்தி எங்கள் ஆத்தா தலைவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு, டிரைவர் சக்தி உடனே டிரைவர் சொல்லுங்க சக்தி என்ன சாங் இதெல்லாம்? பின்னாடி இருந்து புவனா மெசேஜ் பண்ணுறான், போர் அடிக்குதான், குத்துப்பாட்டு இருக்கா? அவன் என்ன பாட்டு சக்தி? ஆளுமா டோலுமா கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா, இது போன்ற பக்தி பாடலை போடு. போட்டேன் கட்டிப்பூடி கட்டிப்பூடி நான் போட்டவனையே ஒரு சக்தி ஓடியாந்து சிங்கு சாக். இவன் பார்த்தேன் அதுக்குள்ளேயே வந்துருச்சா சிங்கு சக்குனவனே கீறு டாப்பில் ஓட்டேன். போட்டு ஆக்சிலேட்டரை மிதிச்சு பாலத்தில் அடிச்சு குப்புற கடக்கு வண்டி. அதில் ஒரு சக்தி பாருங்க சக்தி எங்கள் நிலைமையை ஆத்தா சோதித்து விட்டாள். நல்லாத்தான் சக்தி விரதம் இருந்தோம், எப்படியோ கவுந்து போச்சு, மயத்தை புடுங்கிருச்சு. நீ தானடி சக்காலத்தி மக குத்தாட்டம் போட்ட கண்டங்கர். அதில் உங்கள் வீட்டுக்கார போனாலாப்பு இல்லை சிரிக்கிறாராடா.